மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், நியூ சீரியலோட ஹீரோவும் யாரு அப்படின்ற அப்டேட் கிடைச்சிச்சு. ஸோ வாட்ஸ்அப்ல சில இஷ்யூஸ்னால கொஞ்சம் லேட்டாக இந்த அப்டேட் கிடைச்சிருக்கு. எஸ், என்ன சீரியல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஜய் டிவியில் கூடிய சீக்கிரம் லான்ச் ஆக இருக்க அஞ்சு சீரியல்ல ஒரு சீரியல் தான் எஸ்டெல்லா ப்ரொடக்ஷன்ல வர இருக்க தடம் சீரியல். லாஸ்ட் வீடியோலயே அந்த அப்டேட் வந்து கொடுத்திருந்த ஹீரோயின் யாரு அப்படின்னு சொல்லி. எஸ், ஆக்டர் சத்யா. இவங்க வந்து எதிர்நீச்சல்ல ஆதிரையா பண்ணியிருந்தாங்க. ஃபர்ஸ்ட் டைமா வந்து பாத்தீங்கன்னா மெயின் லீடா இந்த சீரியல்ல கமிட் ஆகியிருக்காங்க. தனம் சீரியலோடைய டைட்டுலர் ரோல் தனம் அப்படின்ற கேரக்டர்ல சத்யா தான் கமிட் ஆகியிருக்காங்க. இந்த சீரியல்ல ஹீரோவா ஆக்டர் ஸ்ரீ அவர்கள் வர வர இருக்காங்க. ரொம்பவே பாப்புலரான சீனியர் ஆக்டரும் கூட. ஜீ தமிழ், விஜய் டிவி, சன் டிவினு எல்லா சேனல்ஸ்லுமே இதுக்கு முன்னாடி சீரியல்ஸ் பண்ணியிருக்காங்க. இவங்க தான் இந்த சீரியல்ல ஹீரோவா ஆக்ட் பண்ண இருக்காங்க. பட் ஒரு பெரிய ட்விஸ்ட் இருக்கு. ஒரு ஹண்ட்ரட் எபிசோட்க்கு பிறகு அது என்னவா இருக்கும் அப்படின்னு கெஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. அந்த விஷயங்கள்லாம் இவ்வளோ சீக்கிரம் வந்து நம்மளுமே ரிவீல் பண்ணக்கூடாது. பட் எனிவேஸ், வர இருக்க நியூ சீரியல்ல ஹீரோ அண்ட் ஹீரோயினா ஆக்டர் சத்யா அண்ட் ஸ்ரீ வந்து கமிட் ஆகியிருக்காங்க. இந்த சீரியலுக்கான ஃபர்ஸ்ட் ஷெடியூல் ஷூட் வந்து ஓவர் ஆகிருச்சு. இது வந்து கம்ப்ளீட்லி ஹீரோயின் ஓரியன்ட் சப்ஜெக்ட் தான். அண்ட் எந்த சீரியலோடைய ரீமேக் அப்படின்றது இப்போ வரைக்கும் தெரியல. ஒன்ஸ் அப்டேட் கிடைச்சா கண்டிப்பா ஷேர் பண்றேன். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.